இது ஒரு பழைய செய்தி தான், இருந்தாலும் தலைவரோட குணம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத எல்லோருக்கும் எடுத்துக்காட்டும் ஒரு செய்தி. கோயம்புத்தூர் மாவட்ட Rajinikanth ரசிகர் நட்பணி மன்றத்தோட அமைப்பு செயலாளர் கே. பாலசுப்ரமணியம் அவர்கள் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தலைவர் Rajini யோட முதல் படம் வந்தப்போவே நாங்கள் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிட்டோம். அப்போது நான் கண்டக்டராக வேலை செஞ்சிட்டு இருந்தேன். நம்மளை போல் கண்டக்டராக இருந்தவர் அப்படிங்கிறதுனாலேயே தலைவர் மேலே எனக்கு தனி ஈர்ப்பு வந்துடுச்சு. இப்போ சத்யநாராயணா இருக்கிற இடத்துல ஆரம்ப காலத்தில் இருந்தவர் பூக்கடை நடராஜன். அவர் மூலமாக தலைவரை பார்க்க முதன் முதலாக போயிருந்தேன். நான் கண்டக்டராக வேலை செய்கிறேன்னு சொன்னதும் ஆச்சரியமாக பார்த்துட்டு, வெரி குட், செய்கிற தொழில் தான் அவங்க அவங்களுக்கு தெய்வம்னு சொன்னார். முந்தியெல்லாம் ஊட்டி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்னு தலைவரோட அவுட்டோர் ஷூட்டிங் நடக்கும்போது கிட்டத்தட்ட 50 தடவைக்கு மேலே தலைவர் Rajinikanth அவர்களை பார்த்து பேசியிருக்கேன். மிஸ்டர் பாரத் ரிலீஸ் டைமில் நடந்தது தான் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாலசுப்ரமணியம் அவர்கள் அப்போது என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. திருப்பூரை சேர்ந்த குமார் என்கிற 19 வயது ரசிகர் மிஸ்டர் பாரத் படத்துக்காக போஸ்டர் ஒட்ட போனான். அப்போ பஸ் மோதி பரிதாபமாக இறந்துட்டான். அவன் கூலி வேலை செஞ்ச பையன். அவங்க அப்பா அம்மாவும் கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. சென்னைக்கு கிளம்பி போய் இதை தலைவர்கிட்ட சொன்னதும் அவர் ரொம்ப நேரம் எதுவுமே பேசலை. பிறகு அந்த பையனோட பெற்றோரை சென்னைக்கே வரவழைச்சார். என்ன உங்கள் பையனாக நினச்சிக்குங்க, எந்த உதவியாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்கன்னு சொல்லி அனுப்புனார். அது மட்டும் இல்லாமல் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு தொகையை போட்டு மாதா மாதம் அவங்களுக்கு வட்டியும் வர்ற மாதிரி ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. இப்போவும் கூட அவங்க எப்படி இருக்காங்கன்னு விசாரித்து அவங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டு தான் இருக்கார். எங்கள் தலைவன் பற்றி முழுசாக தெரியாமல் பல பேர் ஏதேதோ பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சால் அவங்க இஷ்டத்துக்கு பேச மாட்டாங்கல்ல, அதனால தான் இதை வெளியில் சொல்கிறேன் அப்படின்னு அப்போது கோவை மாவட்ட அமைப்பு செயலாளராக இருந்த கே. பாலசுப்ரமணியம் இப்படி சொல்லியிருக்காரு. தலைவரோட குணம் அப்படிங்கிறது தலைவரோட ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. ஏன்னா தலைவர் எப்போதுமே உதவி செய்கிறத வெளியில் சொல்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ரசிகனுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல் ஆளாக நிற்கிறது Superstar Rajinikanth அவர்கள். அதாவது அந்த செய்தி தலைவருக்கு போய் சென்றடைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தலைவர்கிட்ட இருந்து உதவி கிடைக்கும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து ரசிகரை மீட்டு கொண்டு வருவார். இந்த நேரத்தில் எனக்கு இன்னொரு சம்பவம் கூட ஞாபகத்துக்கு வருது. அதாவது இந்த படையப்பா படம் ரிலீஸ் டைமில் நீலாம்பரி அதாவது ரம்யா கிருஷ்ணன் தலைவர் முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்கார்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீனை பார்த்துட்டு ஒரு ரசிகர் தியேட்டர் ஸ்க்ரீனை கிழிச்சிட்டாராம். தலைவர் முன்னாடியே நீ எப்படி கால் மேலே கால் போட்டு உட்காரலாம் அப்படின்னு. அந்த ரசிகரை போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. இந்த தகவலை அறிந்த Superstar Rajinikanth அவர்கள் உடனடியாக அந்த ரசிகரை வெளியே எடுத்திருக்காங்க. வெளியே எடுத்து தியேட்டருக்கு அதனால் எவ்வளோ நஷ்டமோ அந்த பணத்தையும் தலைவரே கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த ரசிகரை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுக்கண்ணா, அது படம் தானே, படத்தில் அந்த மாதிரி காட்சிகள்லாம் வரதான் செய்யும், இதுக்காகலாம் நீ ஆக்ரோஷப்படக்கூடாது, உன் குடும்பத்தை முதல்ல பாரு, இனி இந்த மாதிரி சம்பவங்களில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ரசிகரை வார்ன் பண்ணி தலைவர் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் தலைவரோட குணம், தலைவரோட வளர்ப்பு. தலைவர் எப்போதுமே ரசிகர்களுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் நின்று இருக்காங்க.